ஆ வந்திருக்கணும் நேரம். ஏண்டா அந்த பூஜை பொருளோடு சேர்ந்து அந்த.
ஆ பேச முடிஞ்சிச்சு.
எப்பா கடைக்கு வந்துட்டியா சாமி?
ஒன்றாந்தேதி இது இருந்தால் அப்படியே
சரி சரி, எவ்வளோ நேரம்?
இல்லை பிரச்சனை ஒன்றும் இல்லை. அவங்க அங்கே வர மாலை கடைக்காரன்லாம் அனுப்புவோம்.
சரி சரி, முருகன் கடையில் நம்ம கணேசன் கடையில் பக்கத்து கடையில் செல்போன் வைக்கிற ஸ்டாண்டு இப்போ வடை இருக்கு, வாங்கிட்டு வந்து கோயில் கொண்டு கொடுத்தவர்.
யாருக்கு எந்த ரெக்கார்டும் சொல்கிற கேட்டு ஐம்பத்தி நாலு கடைக்காரங்க அது இதுன்னு அலைஞ்சாங்க. மற்றவங்கெல்லாம் என்ன
சரி சரி.
பணமும் கேட்டாங்களா கடைக்கு கொடுங்க.
அம்மா வணக்கம்மா.
அப்படியா?
சரி அம்மா.
மணி இல்லை. ஆனால் நீங்கள் சொல்லுங்க,
சரி அம்மா.
ஐம்பது ரூபா கொடுக்கணும்னா ஏதாவது ஒரு இது கொடுக்குறாங்களா? ஆ எனக்கா ஒன்று பண்ணி
ஆ சரி அம்மா. ஏன்னா ஒரு மூணு உண்டு தண்ணி இருக்கும் போது ஓட்டிட்டோம்னா அவங்க வந்து நாடகமும் சரியாக இருக்கும், நமக்கு வேலை சரியாக இருக்கும். ஆ சரி அம்மா. இல்லை அது பெரிய உண்டு குடிக்காதம்மா, கீ குண்டில் வேணா குடிச்சாதான், பெரிய உண்டில் குடிக்காது. ஆ அதான் போய்ட்டு இப்போ வர சொல்லுவான். இப்போ எட்டு மணிக்கு வர சொல்லுவான். எட்டு மணிக்கு வந்தாண்டா சரியாக இருக்குமாம்மா. சரி அம்மா, அப்போ இப்போ வர சொல்லுன்றீங்களா?
அன்னைக்கே சந்தோஷமா போயிருக்கேன்.
சரி அம்மா, நான் பேசுகிறேன்.
ஆ அதில் இருக்கிற இடத்த வாங்கிக்கிறான்.
நான் அந்த கோயிலுக்கு வந்தேன் விநாயகர் கோயிலுக்கு.
உச்சி போய் பார்த்துட்டு வரேன். இந்த ஐம்பதாயிரம் தண்டமே இருக்காது. அன்னைக்கு அவ்வளோ அவ்வளோ வெளியே இருக்க காரணம் ஓசி சொன்னாங்க.
அது அவர் நினைக்கிற மாதிரி நம்மளை வந்து யார் விற்கணும், யார் கொண்டு வரணும், யார் என்ன பண்ணணும்னு அவர்
அன்னைக்கு ஓசி நான் மண்ணை விட்டு வெளியேறா, இந்த இடத்துல இருந்துக்கூடா, ஓசியா தர மாட்டேங்கிறா, எவனும் மாட்டேங்கிறான். இப்போ ஒரு ஒரு சுற்றி பார்த்து ஒன்றும் வழி இல்லை போது போலீஸ் ஐம்பதாயிரம் தர ஒரு லட்சம் எல்லாம் கோர்ட்டு கோர்ட்டு கோர்ட்டுன்னு இருந்தாங்க. அப்புறம் திரும்ப வந்து இப்போ இப்போ வேலை முடிக்கிற நேரம் போய்க்கல இருக்கு பஸ் ஸ்டாண்டில். இந்த குழப்பம் கெடுத்து ரொம்ப கஷ்டம்.
ஏப்பா ஒரு தண்ணி நல்லா ஃப்ரீ கிடக்கா, ரெண்டு உள்ள அடக்குயா, லேட் பண்ணாமல் வந்தால் கூட அடிச்சிடலாமேன்றாரு.
எனக்கு அந்த அளவுக்கு இந்த நேரம் கழிச்சு நடக்கவே முடியாது, கணக்கு இருந்துருக்கு. இங்கிட்டுலாம் கடை வர மாதிரி அங்கிட்டு அங்கிட்டு கடை வர ஆமாம்,
சரி பேசுகிறேன். அது தண்ணி கிடக்கு அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ எட்டு மணி தானே கரண்ட் வரும்ண்ணா, கேட்போம். முழு கரண்டாக இருக்கா?